தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி திருப்போரூர் நீதிமன்றம் அருகில் நடைபெற்றது. வாட்டி வதைக்கும் கோடை வெப்பத்திலிருந்து பொதுமக்களை பாதுகாத்திட ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் சார்பில் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் கட்சியின் நிர்வாகிகள் தண்ணீர் பந்தலை திறந்து வருகின்றனர். கண்ணகப்பட்டு திருப்போரூர் நீதிமன்றம் அருகில் தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியின் சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு மாநில துணைத் தலைவர் லயன் ஏ டி விஸ்வநாத் அவர்கள் தலைமை தாங்கினார். வழக்கறிஞர் அணியைச் சார்ந்த வி எம் தாஸ் பிரதாப் சிங் அவர்கள் முன்னிலை வகித்தார். திருப்போரூர் நகரமன்ற அமைப்பாளர் எம் சதாசிவம் அவர்கள் வரவேற்புரையாற்றினார். தமிழ்நாடு ஐக்கிய ஜனதாதளம் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் திருமிகு மணிநந்தன் அவர்கள் தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து மோர், பழரசங்கள், தர்பூசணி, இளநீர் உள்ளிட்ட கோடை வெப்பத்தை தணிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். மாநில துணைத் தலைவர் லயன் டாக்டர் ஏ டி விஸ்வநாத் அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருந்த தலைமை பொதுச் செயலாளர் ஆர் லட்சுமணன், துணைத் தலைவர் மயிலை ராமமூர்த்தி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார், பொதுச் செயலாளர் அமிர்தலிங்கம், பொதுச் செயலாளர் சி எம் ராமலிங்கம், பொதுச் செயலாளர் வி கே வெங்கடேசன், பொதுச் செயலாளர் இ சி ஆர் ஸ்ரீகாந்த், பொதுச் செயலாளர் டேவிட் கிறிஸ்டோபர், பொதுச் செயலாளர் எஸ் எம் விஜயகுமார், மாநில செயலாளர் வழக்கறிஞர் எஸ் ஆர் சீனிவாசன், மாநில செயலாளர் ஆர் சுதாகர், மாநில செயலாளர் எம் மஞ்சுளா, மகளிர் அணி தலைவர் இ புவனேஸ்வரி, வழக்கறிஞர் அணியினுடைய தலைவர் மா போ சி வீரன், சிறுபான்மை அணியினுடைய துணைத் தலைவர் அப்துல் ரஹ்மான், தொழிலாளர் வர்த்தகர் அணியினுடைய தலைவர் தேவராஜ், இலக்கிய அணியின் தலைவர் எம் ஏ விஜயகுமார், திருநங்கைகள் அணியினுடைய தலைவர் குரு சந்திரசாமி, தொழிலாளர் வர்த்தக அணியினுடைய துணைத் தலைவர் ஆண்ட்ரூ, வடசென்னை மாவட்ட தலைவர் விஜய்சங்கர், மத்திய சென்னை மாவட்ட தலைவர் எம் அசோக்குமார், செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் பிரசாந்த், திருவள்ளூர் மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் உள்ளிட்டோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். ஐக்கிய ஜனதாதளம் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் லயன் டாக்டர் ஏ டி விஸ்வநாத் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருந்த அனைவருக்கும் திருப்போரூர் நகரமன்ற பொறுப்பாளர் ஆர் முரளி நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.